நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்தும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
திருநெல்வேலி ரிஜிஸ்ட்ரேஷனில் ஒரு SKODA rapid வந்து சேல்ஸுக்கு இருக்குது. இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். யார் ஃபர்ஸ்ட் வராங்களோ கண்டிப்பாக வந்தவொடனே பை பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி நல்லா தெளிவாக இருக்குது. SKODA rapid, அதுவும் நம்ம local T N seventy two Tirunelveli ரிஜிஸ்ட்ரேஷனில் ஒரு SKODA rapid வந்து சேல்ஸுக்கு இருக்குது. இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. அதுவும் எலிகன்ஸ் வேரியன்ட்டு. இந்த வண்டியில் என்ன மாதிரியான ஆப்ஷன்ஸ்லாம் வருது, வண்டி லுக்கை பார்த்தா உங்களுக்கு ஒரு ப்ரீமியம் லுக்காக இருக்கும். அதுவும் கலர் சொல்லணும் அப்படின்னா அது ஒரு சூப்பரான அட்ராக்ஷனான செரி ரெட் கலர் சொல்லலாம். இப்போ இந்த வண்டியோட ஃபுல் டீட்டெயில்ஸை ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். லொக்கேஷன் எங்கே இருக்குது எல்லாத்தையும் அப்படியே அண்ணா அங்கோடி வருவாங்க, வரையும் நான் சொல்கிறேன். ரவீனா, எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கும்.
எப்படி போயிட்டு இருக்கு பிஸ்னஸ்?
அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடல் டாப் மாடல் வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸ்கோடா ரேபிட்.
டாப் மாடல் வண்டி, எல்லாமே புது டயர் போட்ட மாதிரி இருக்கு.
ஆமாம், ப்ரீமியம் கார். ஆமாம், டயர்லாம் எண்பது பெர்சன்டேஜ் இருக்கும்.
நீங்கள் தான் போட்டிருக்கீங்களா? சூப்பர். இப்போ இந்த வண்டியோட ஃபுல் டீட்டெயிலாக ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம்.
ஆ
லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம், தென்காசிலேருந்து திருநெல்வேலி போடிய மெயின் ரோட்டில் மகிழ்வண்ணநாதபுரத்தில் தான் இந்த வண்டி நீங்கள் வந்து பார்க்கணும். இந்த வண்டியை ஃபுல்லாக டெப்த்தாக ரிவ்யூ பண்ணி காமிச்சிடலாம்ல.
கண்டிப்பாக.
வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், என்ன மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்குது, என்னென்ன இருக்குது, எல்லாத்தையுமே வந்து ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். வண்டியோட மாடல்லாம்
ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடல், டிஎன் செவன்டி டூ, உங்களுக்கு திருநெல்வேலி நம்பரு.
பன்னெண்டு மாடல், நம்ம திருநெல்வேலி நம்பரு.
ஆமாம்,
வண்டியோட லுக்கை பாருங்கள். நாலு டயருமே அவங்க சொன்ன மாதிரி ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கும். நான் கூட புது டயர் நினச்சி அதில் அந்த முள்ளெல்லாம் சைடில் இருக்குன்னு, ஆனால் நீங்கள் எயிட்டி பர்சன்டேஜ்னு கரெக்டாக சொல்லியிருக்கீங்க. அவுட்லுக்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
ஒரு பத்து பர்சன்ட் குறைச்சி சொல்லிட்டா ஒரு இல்லைல்ல.
கண்டிப்பாக வந்து பார்க்கும்போது கூடுதலாக இருந்துச்சுன்னா நல்லது தானே.
ஆ
டிக்கி ஸ்பேஸ் வந்துடும். லக்கேஜுமே எவ்வளோ நாள் வச்சுக்கலாம். ஒரு ஷிடன் டைப்பில் ஒரு சூப்பரான வண்டி.
ஆமாம்,
டீசலில் மைலேஜ் என்னென்ன கிடைக்கும்? அது
மைலேஜ் பதினாறு பதினெட்டு வரை எதிர்பார்க்கலாம்.
தாராளமாக கிடைக்கலாம்.
ஆமாம்,
கீயை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி ரிமோட் கீ வந்து வந்துருது. டியூல் கீ இருக்கா சிங்கிள் கீயானா?
Single gear
Single key. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. A C, power steering, power windows, interior mirror adjustment, ஸ்டீரிங்ல உங்களுக்கு ஒரு ஏர் பேக், அந்த பக்கம் பேசஞ்சருக்கு ஒரு ஏர் பேக் வந்துடும். Touch screen audio system working ஆனா?
ஒர்க்கிங் தான்.
டச் ஸ்க்ரீன் ஆடியோ சிஸ்டம் எல்லாமே வந்து ஒர்க்கிங் தான். ஓடி இருக்க கிலோமீட்டர் எண்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு.
ஆறாயிரம் ஓடி.
ஸோ எல்லாமே ஒர்க்கிங் தான். சீட் கோர்ஸ் ஃப்ரெண்ட்ஸாக பாருங்க. நிறைய பேர் ஸ்கோடா லவர்ஸ் நிறைய பேர் இருப்பீங்க. ஸோ இந்த வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. பேக் சைட் சீட் கோர்ஸ்லாம் வியூ பாருங்க. ஃப்ளோர் மேட்டு, நூடுல்ஸ் மேட் எல்லாமே வண்டியில் கிடக்கு. இந்த வண்டிக்கு ஒரு பெஸ்ட் ப்ரைஸா போட்டால் உடனே சேல் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி ப்ரைஸா சொல்லுங்கண்ணா.
கண்டிப்பாக. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி முப்பத்தாயிரம் ரூபா.
இன்சூரன்ஸ் இருக்காண்ணா?
ஓனர் வந்து ரெண்டு ஓனர் தான். இன்சூரன்ஸ் மட்டும் ஃபைனான்ஸுக்கு வந்தாலும் மாற்றி போடுற மாதிரி இருக்கும்.
ஓகே. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ரெண்டே ஓனர், மூணு லட்சத்தி முப்பத்தி அஞ்சாயிரம் தான் சொல்கிறாங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்தால் நம்ம ஜெயமாருதி ஆட்டோ கன்சல்டன்சி ஷோரூமில் யார் ஃபர்ஸ்ட் வராங்களோ கண்டிப்பாக வந்தவொடனே பை பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி நல்லா தெளிவாக இருக்குது. ஸோ வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். முழு வீடியோ இதே மாதிரி தொடர்ந்து அடுத்தடுத்த அப்டேட்டில் இன்னும் என்னென்ன வண்டி இருக்குன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு ரீல் சந்திப்போம். நன்றி.
நன்றி.